Gowri, ஆயுத பூஜைக்கு கீழே அவ்வளவு வேலை இருக்கு, இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயுத பூஜை தான் எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம பார்த்துக்கணும்ல, அது நமக்கு முக்கியமான வேலை.
ம், ஓகே.
காலையில் அந்த புழுக்கையெல்லாம் எல்லாம் காய வச்சாச்சு. வெயில் அடிக்குதா, காய வச்சாச்சு. 2 நாளாகவே இந்த முயல் வந்து குட்டி போட போகுது அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக நாங்கள் பாக்ஸில் எல்லா நார் தேங்காய் நார்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம். சொன்னார், இன்னைக்கு 30 நாள் ஆயிடுச்சுப்பா, இன்னைக்கு காலைல கண்டிப்பாக போட்டுரும் அப்படின்னாரு. ஸோ நான் இன்னைக்கு காலைல 5:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சோடனே மாடிக்கு வந்துட்டு போட்டிருக்கான்னு பார்த்தேன். ரொம்ப சிரமப்பட்டுட்டு தீனிலாம் நேற்று போட்ட ஃபுட்டை கூட எதுவுமே சாப்பிடல, அப்படியே ரொம்ப வலியில உட்காந்துருந்தாங்க. சரி, நானும் வேலையெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். இப்போ மணி ஒரு 10:30 11 இருக்கும். இப்போ வந்து பார்த்தா லட்டு மாதிரி அழகா ஒரு 6 குட்டியை போட்டு வச்சுட்டு இப்போதான் வந்து தீனியே சாப்பிட்றாங்க.
ஓ,
வாங்க அந்த குட்டியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாவே வந்து பார்த்தா ஒரு மாதிரி பிளாக்காக இப்போ அப்படிதான் தெரியும். கொஞ்சம் வளர்ந்தாதான் கலர் எப்படி வருது அப்படின்னு தெரியும். ரொம்ப ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன குட்டியாக போட்டிருக்காங்க. எப்பயுமே குட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டாலே சின்னதாக தாங்க இருக்கு. 4 குட்டி 3 குட்டி போடுறப்ப குட்டி நல்லா க்ரோத்தாக நல்லா கொழு கொழுன்னு இருக்கு.
இல்ல இது
ஆனால் பால்லாம் குடிச்சிருக்கு, வயிறுல அந்த இடத்துல பார்த்தா தெரியுது.
அப்படி இல்ல கௌரி, இது ஃபர்ஸ்ட் டைம் ஈல்டு. இது மொதல் டைம், அதாவது ஏஜுக்கு வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து குட்டி போடுது. ஸோ
ஆமா, நாங்கள் முயல் வாங்கி இப்போ வந்து நாங்கள் மேட் பண்ணி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த முயல் தான் வந்து குட்டி போடுது.
அதனால வந்து உங்களுக்கு முதல் டைம் ஈல்டு எடுக்கிறனால குட்டியோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியா இருக்கும். பட் பரவாயில்ல, 6 குட்டி போட்டிருக்கு.
எனக்கு எந்த குட்டியுமே விற்கவே மனசு வர மாட்டேங்குதுங்க. யாரும் வந்து கேட்டா கொடுக்கவே மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா அது ஒரு வரலட்சுமி நோம்பப்ப போட்டுச்சா அந்த குட்டி, அது ஒரு சென்டிமெண்ட், அது வேணும்னு வச்சுக்கிட்டேன். அப்புறம் இது பார்த்தா இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு போட்டிருக்கா. இதெல்லாம் வந்து எனக்கு மறக்க முடியாது. அந்த ஞாபகம் அந்த குட்டியை பாக்குறப்பெல்லாம் அது ஒரு நல்ல நாள்ல போட்டிருக்கேன் அப்படின்னு.
அது மாசம் மாசம் ஏதாவது மாசம் மாசம் நிறைய குட்டி போட்டுட்டே தான் இருக்கும். குட்டி போடுற நாட்டுல ஏதாவது ஒரு நல்ல நாள் இருந்துச்சுன்னா உடனே நீ அதை பிடிச்சிக்குவ. இது மட்டும் இல்ல, இப்ப இது குட்டி போட்டுருந்துச்சுல கௌரி, பழசு அந்த அந்த ஒரு மாதிரி செவல கலர் முயல் குட்டி போட்டுருந்துச்சுல, அது இப்ப எப்படி வளர்ந்துருக்கு
ஆமா, இதுல 7 குட்டி இருந்துச்சுங்க, இப்ப 5 தான் இருக்கு.
பாருங்க.
ம்.
எல்லாம் அடிச்சு புடிச்சிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. எல்லாம் பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஒரு 20 நாள் குட்டி, 20 நாள் 22 நாள் இருக்கும். பக்கத்துல அது என்னாச்சு,
இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இதுங்க யாரு கேட்டாலுமே கொடுக்காதீங்க.
பசுமாடு மாதிரி கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கும்.
ஆமா, அப்படியே எனக்கு இதை பார்த்தா ஒரு மான்குட்டி மாதிரி கண்ணுக்குட்டி மாதிரி எல்லாமாயும் தோணும். அழகா இருக்கும்.
அவங்க அம்மா இங்க இருக்கு, அது பிள்ளைங்க 4 இருந்தது, 2 சேல் ஆயிடுச்சு. இது 2 கொடுக்க விருப்பம் இல்லை, அதனால அப்படியே இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ராம மாதிரி அப்படியே நல்லா இருக்கு பாத்தீங்களா.
ஆமா, இது ரெண்டையும் கொடுக்க வேணாம்னு
அது ஒரு மாதிரி வித்தியாசமான கலர். சரி, கிடைக்காது அப்படின்றனால அப்படியே வச்சுக்கிட்டாச்சு நம்மளே.
இல்ல, நான் தான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா முயல்லே வந்து இந்த கலர் இல்லவே இல்லைங்க, இந்த குட்டி மட்டும் தான் இருக்கு. அதனால கொஞ்சம்
அடுத்தது பக்கத்துல போயிருவோமா? அந்த குட்டி 4 குட்டி போட்டு இருந்துச்சுல, அது என்ன அப்டேட்? இது எவ்வளவு பெருசு வளர்ந்துருக்கு என்னன்னு பாரு.
இதா வளர்ந்துருச்சு. இப்பதான் டப்பா நீங்க அங்க வெளில போனீங்க போயிருந்தீங்கல்ல, அப்பதான் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஆமா, இவங்க
ஏன்னா பாக்ஸுக்குள்ள இருந்து வெளியில வெளில வந்துகிட்டே இருந்துச்சுங்க.
இதுவும் வந்து 4 குட்டி தான்.
அதனால
ஃபர்ஸ்ட் ஈல்டு போட்டதுனால 4 குட்டி.
பரவாயில்ல, நான் என்ன சொல்றது, 4 போட்டாலும் தங்க மாதிரி போட்டிருக்கு.
ஆமா, வெளியில வந்து இப்ப இலையெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லா பாரு, இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, 4 குட்டி போட்டிருக்கு. ஸோ மற்றது எல்லாமே பிரெக்னன்சியா இருக்கு. அங்கிட்டு ஒரு குட்டி போட்டுருந்துச்சே கௌரி, அது என்னாச்சு?
வாங்க காமிக்கிறேன். இதுல வந்து 7 குட்டி இருக்கு. இந்த வெள்ளை முயலும் குட்டி போட்டிருக்கு. இது போட்டு ஒரு வாரம் இருக்கும். கலர்லாம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கலரா சூப்பரா இருக்கும்.
ஆமா, எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா போட்டிருக்கோம்.
ஆனா இது இருக்கு பாருங்க, அப்பப்ப என்ன பண்ணும், குட்டியை தூக்கி வெளில வச்சுக்கும். சரி அதை எடுத்து டப்பால போட்டுடலாம், குட்டிக்கு கால் எதுவும் மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு போட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கையை வந்து அப்படியே தள்ளி விடும். என் குட்டியை ஏன் தூக்குறா ரொம்ப பாதுகாக்கும்.
குட்டியை பாதுகாக்குதாமா.
இதுகிட்ட நம்ம கையை வச்சு எடுக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாதான் இருக்கும். அங்க பாருங்களேன், குறு குறுன்னு பாக்குது பாருங்க. நான் கையை வச்சேனாக்கா அப்படியே பாக்கும், எங்களே தொட விடாது. ஆனா கலர்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும், அழகா இங்கிலீஷ் கலரா இருக்கும், ஒயிட் அண்ட் பிளாக் கலந்த மாதிரி எல்லாமே இப்படிதான் இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஏய், எத்தனை குட்டி இருக்கு உள்ள?
இதுல 7 குட்டி இருக்கு. லைட்டா இங்க இருங்க, இப்படி எடுத்தாலே தெரியும், தெரியுதா?
ஆமா, எல்லாம் அப்படியே கரப்பாம்பூச்சி மாதிரி உள்ள முட்டிக்கிட்டு இருக்கும்.
ஆமா, அப்படியே மறைச்சு வைக்குதாமா, தேங்காய் நார்ல முடிய போட்டு பின்னி அப்படியே.
இங்க பாருங்க பக்கத்துல.
இங்க என்ன
ஆமா, இது வந்து இன்னைக்கு குட்டி போற டேட்டு தான் கௌரி. அடுத்தது.
அப்படியா?
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கு பாத்தியா?
நேத்து வரைக்கும் அமைதியா தானேங்க படுத்துருந்துச்சு.
கூடு கட்டிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா?
நான் என்ன ஆசைப்பட்டனோ அதெல்லாம் இப்பதான் நிறைவேறிட்டு இருக்கு. எனக்கு வந்து முயல் வந்து எல்லாமே குட்டி போட்டு அப்படியே இருக்கணும், ஒண்ணு போடணும், ஒண்ணு போட்டிருக்கணும், ஒண்ணு வளர்ந்துருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரியே இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது வந்து இதுவும் இன்னைக்கு ஆயுத பூஜை டேட்டு தான். இன்னைக்கு குட்டி போட்டு, இன்னைக்கு அல்லது நாளைக்கு போட்டுரும்.
ஏங்க இந்த கருப்பு முயல் கடிக்குமாங்க?
மேக்ஸிமம் இன்னைக்கு போடும். இல்ல, இது கிடைக்காது, இது கிடைக்காது. ஒரு சில இது கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும், ஒரு சில இது கொஞ்சம் சாஃப்ட் மெத்தடு
ஆனா இதை பார்த்தா மாசமா இருக்குமே தெரியல, வயிறே பெருசா தெரியல.
இருக்கு. இருக்கு, குறைஞ்சது 6 குட்டிக்கு மேல போடும் இது.
போடுமா?
ஆமா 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 ஆமா.
சரி தங்கம், நீங்க வேலையை பாருங்க.
இதுக்கு வந்து அந்த நெக்ஸ்ட் பாக்ஸ் உள்ள வச்சாச்சு. அந்த பாக்ஸ் எதுக்கு அப்படின்னா முயல் குட்டி போடுறதுக்கு கொஞ்சம் அதுல ஈடுவா இருக்கும்.
இங்க பாருங்களேன், நம்ம வந்து பாக்ஸை வச்சு அதுக்குள்ள தேங்காய் நார்லாம் பக்குவமா வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இதுங்க என்ன பண்ணும், இல்ல நான் ஃபர்ஸ்ட் இருந்து கூடு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அள்ளி வெளியில போட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உள்ள அழகா அதுக்கு ஏத்த மாதிரி செட் பண்ணி வைக்கும். அதனாலதான் எல்லாம் வச்சிருக்கேன். சரி ஓகே, நான் உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன். ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பாக்குறேன் அப்புறமா.
அந்த குட்டிங்க எப்படி இருக்கு அடுத்தது? இதெல்லாம் பிரெக்னன்சியா இருக்கு.
ஆமா,
இங்க இது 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 என்னாச்சு?
இது நல்லா இருக்குங்க. இது 5 குட்டி போட்டிருந்துச்சு, நல்லா குரோத்தா இருந்துச்சு. ஆனா 2 குட்டி இந்த முயல் மிதிச்சே இறந்துருச்சா இல்ல என்னன்னு தெரியல, குட்டி வந்து இறந்துருச்சு. மத்த 3 குட்டி நல்லா இருக்கு.
மீதி என்ன 3 குட்டி இருக்கு அதுல. இது மூணுமே நல்லா குரோத்து கௌரி. சூப்பரா இருக்கு பாருங்க. இது தாயி, இது வந்து தாயி. 3 குட்டி இருக்கு. இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, அங்கிட்ட ஒண்ணு.
என்ன கடுப்பா இலைய தூக்கி என் மூஞ்சில அடிக்கிற?
இது பாரு, உடம்பே சொறி பிடிச்ச மாதிரி ஆயிருச்சு.
அவ்வளவு முடிய பிச்சு போட்டு வச்சிருந்துச்சுங்க, உடம்புல எல்லா முடியும் பிச்சிருச்சு.
ஆக்சுவலி இது வந்து நம்மளோட ஹைபிரிட் கிடையாது, நார்மல் பிரீடு தான். சரி ஓகே, பிரெக்னன்சியா இருக்கேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பார்த்தா உடம்புல உள்ள முடியெல்லாம் பிச்சு வச்சு ஆளே பாக்குறதுக்கு ஒரு மாதிரி விகாரமா இருக்கு. இப்ப குட்டி 3 குட்டி போட்டிருக்குது.
ஸோ ரவுண்ட்ஸ் அப்படியே வந்தாச்சு. குட்டிங்களை பார்த்துட்டு முயெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு பார்த்தாச்சு. குட்டி போட்டிருக்கு, ஒண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் அப்படியே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம கீழே போயிட்டு மற்ற வேலையை பார்க்கலாம்.
ஆயுத பூஜைக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்கு, இங்கேயே இருந்துகிட்டு இருக்காது, கீழே போக முதல்ல.
ஆமா ஆமா, போயிட்டு நம்ம சமைக்கிற வேலையை பார்க்கலாம். மத்தியானம் லஞ்சை முடிச்சாதான் அப்புறம் ஈவினிங்க்கு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ண முடியும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.